இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரவு ஜெப கூட்டத்திற்கென ஒரு சிறு பகுதியை தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட இந்த வாய்ப்பிற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். மேலும் இந்த வாய்ப்பினை வழங்கிய நமது அத்தியட்சருக்கு நான் நன்றியை நவிழ்கிறேன். இன்றைக்கான வேத பகுதி யோவான் ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தொன்று வரை. இதனை வாசிக்க நான் ஆசைப்படுகிறேன். யோவான் ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தொன்று வரை. மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்பு என்பவன் அந்திரேயா பேதுரு என்பவர்களுடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அழி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லி சொல்லுகிறேன் என்றார். ஆமேன். நண்பர்களே, நாம் இப்போது உபவாச காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த நாட்களை கடந்து செல்கிறோம். சிலருக்கு இது உபவாசம் அல்லது சுய விருப்பங்களை வெறுக்கும் காலமாக அமைகிறது. மற்றவர்களுக்கு உபவாச காலத்தை ஒரு கடைப்பிடிக்க வேண்டிய பல்வேறு வழிகள் உள்ளன. இப்போது நீங்கள் வேதத்தை பார்த்தால் நாம் உபவாசம் இருப்பதற்கோ அல்லது சுய விருப்பங்களை விலக்கி இருப்பதற்கோ ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்றால் நமது சொந்த மனசாட்சியை சோதிப்பது தான். அதுவும் தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் நாம் சோதிப்பது தான். அப்போஸ்தலர் இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனங்கள் பதினாறிலிருந்து நாம் வாசித்தோம் என்றால் நமது மனசாட்சியை ஆராய ஒரு நேரம் ஒன்று என்பதை நாம் இதை பற்றி படிக்கலாம். தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு உறவு எப்படி இருக்கிறது? நமது உறவு இன்று மாலை நாம் ஜெபத்திற்காக கூடி வரும்போது இப்போது நாம் படித்த பகுதியிலிருந்து இயேசுவை பின்பற்றுவது என்றால் என்ன என்று நாம் கேட்டு அறிவோமாக. இயேசு அவருடைய முதல் சீஷர்களை அழைக்கும் அழைக்கும் போது அவர் ஒரு அழைப்பை விடுக்கிறார், என்னை பின்பற்றுங்கள். இதன் அர்த்தம் என்ன? இதை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், நமக்கு இந்த புரிதல் இருக்கலாம். ஆனால் நான் உங்களிடத்தில் சில கருத்துக்களை பகிர ஆசைப்படுகிறேன். முதலாவது, சீஷத்துவம் கட்டாயப்படுத்துதல் அல்ல, இது தன்னார்வமாக செயல்படுவது. இது ஒரு கட்டளை அல்ல.
இது யோவான் பகுதியிலே நாம் படிக்கலாம். யோவான் அதிகாரங்களிலே நாம் படிக்கலாம். சீஷர்களில் சிலர் மீன்பிடி வலைகளை சரி செய்து கொண்டிருக்கையில் தேவன் அவர்களை அழைத்தார். ஒரு சிலர், முக்கியமாக மத்தேயுவை அரசாங்க வேலையில் இருக்கும் பொழுதே அவரை அழைத்ததை நாம் காண்கிறோம். ஒரு சிலர் வேலை இல்லாமலும் இருந்திருக்கிறார்கள். இதற்கான குறிப்புகளை நாம் மத்தேயு ஒன்பது ஒன்பது ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலேயும் பார்க்கலாம். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் பதினாறு முதல் இருபதிலும் நாம் பார்க்கலாம். ஆனால் ரோமர் அதிகாரத்திலே பவுல் சொல்கிறார், தேவன் தம்முடைய சீஷத்துவத்தில் நம்மை நடக்க வேண்டிய விதத்திலே அழைத்து அவரிடமிருந்து நாம் ஈவை பெற்றுக்கொள்கிறோம் என்று கூறுகிறார். இது தேவனின் அழைப்பு. ஈவுகள் தேவனிடத்திலிருந்து வருகிறது. இது எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. இது தேவன் நமக்காக கொடுக்கப்படுகிற ஒரு ஈவாய் அமைகிறது. இப்போது நாம் இந்த பகுதியிலே படித்த வண்ணமாக இயேசு ஓர் அடித்தளம் போடுகிறார். இந்த உபவாச நாட்களிலே நாம் அதை பார்க்கிறோம். இயேசுவுடனான நமது நெருக்கமான நடையை பற்றி நாம் படிக்கலாம். லூக்கா பதினான்காவது அதிகாரம் வசனங்கள் முப்பத்து மூன்றிலிருந்து நாம் இதை பார்ப்போமாக. இயேசு அவர்களை அழைத்த போது அவர்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், நான் என் குடும்பத்தை விட்டேன், என்னுடைய சகலத்தையும் விட்டு வந்தேன், எனக்கு என்ன பங்கு உள்ளது என்று கேட்டார்கள். பேதுரு இதை கேட்டார். அப்படியானால் முழு நேரம் ஊழியர்களாக இருப்பவர்களும் அல்லது வெவ்வேறு வேலைகளிலே தேவனை சேவிப்பவர்களுக்கும் என்ன நன்மைகள் உண்டு என்று நாம் பார்க்கலாம். அவரை நாம் பின்பற்றும் போது எல்லாவற்றையும் நாம் விட்டுவிட்டு வருகிறோம். நமக்கு என்ன இருக்கிறது? எல்லாவற்றையும் பின் விட்டுவிட்டு நாம் இயேசுவை பின்பற்ற போராடுகிறவர்களாய் இருக்கிறோம், இந்த சீஷர்களைப் போல. சரி, உதாரணமாக இயேசுவை சந்திக்க வந்த பணக்கார இளைஞனை நாம் பார்ப்போம். அவன் சிறு சிறு வயதிலே நல்லவனாய் வாழ்ந்து வந்தான் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கையில் இயேசு அவனை பார்த்து, உன்னுடைய ஆஸ்திகளை ஏழைகளுக்கு விற்று வா என்று சொல்லும் பொழுது அதை அவனால் விட்டு விட்டு வர முடியவில்லை. இந்த மாலை பொழுதிலே இதை நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதால் ஏற்படும் நன்மை என்ன? நீங்கள் ஒரு புதிய கிறிஸ்தவராக இருக்கலாம் அல்லது பழைய அனுபவமிக்க கிறிஸ்தவராக இருக்கலாம். ஆனால் இயேசுவை பின்பற்றுதலின் குறித்ததான காரியங்கள் வேதத்திலே நாம் காண்கிறோம். அதில் அதிலே ஒரு சில நன்மைகள் இருக்கின்றன. தேவனின் வார்த்தையில் நமக்கு வரும் மூன்று நன்மைகளை நாம் முன்னிலைப்படுத்த ஆசைப்படுகிறேன். முதலாவது, இயேசுவை பின்பற்றுவதில் நமக்கு சமாதானம் உண்டு. இரண்டாவது, இயேசுவை பின்பற்றுவதில் அதிக மேலான பொறுப்பு தேவன் நமக்கு வழங்குகிறார். நான் மூன்றாவது, இயேசுவை பின்பற்றுவதில் நாம் அவருடைய சன்னதியிலே பிரவேசிக்கிறோம், அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கிறோம்.
முதலாவது காரியத்தை நாம் பார்ப்போம். நம் வாழ்வில் இயேசுவை பின்பற்றும் போது நாம் இத்தனைப்பட்ட நன்மைகளை நாம் பெறுகிறோம். அவருடைய அழைப்பிலே சமாதானம் உண்டு. கொலோசெயர் மூன்று பதினைந்திலே, ஒரு காலத்தில் நாம் அவர்களுக்கு எதிராக இருந்தோம், ஏ தேவனுக்கு எதிராக இருந்தோம். ஆனால் இப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு அந்த சமாதானத்தை, பிதாவுடன் அந்த சமாதானத்தை உண்டு பண்ணுகிறார். ஏசாயா ஐம்பத்து மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நம்முடைய மீறுதலுக்கு அக்கிரமங்களுக்கும் தேவன் இயேசு எல்லாவற்றையும் மன்னிக்கிறார். கோபத்தை கொண்டு வந்த அந்த பாவமானது தேவன் அதை விலக்கி நம்மை காத்துக் கொள்கிறார். பவுல் சமாதானத்தின் நற்செய்தியை பிரசங்கித்தார். ஆகையால் என்ன நடந்தாலும், வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், ஏ தேவனே நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசித்து வர நாம் சிந்திப்போமாக. இரண்டாவது, நாம் உயர்ந்த பொறுப்புக்கு அழைக்கப்பட்டுள்ளோம். இதன் அர்த்தம் என்ன? நாம் சாட்சிகளாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் சாட்சிகளாக இருக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இதற்கு பல முன் நித நிபந்தனைகள் உள்ளன. இதற்கான நிபந்தனைகளை தேவன் இயேசு இதை பேசுகிறார். அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரம் வசனம் எட்டிலே நாம் இதை பார்க்கிறோம். இயேசுவுக்கு சாட்சிகளாய் இருக்க அழைக்கப்பட்டுள்ளோம். எருசலேம், யூதேயா, சமாரியா போன்ற பூமியின் இறுதி பரியந்தம் வரைக்கும் இயேசுவுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சபையை அவர் எடுத்து பயன்படுத்துகிறார். கிறிஸ்துவின் முழுமையான வாழ்க்கையை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும். இதற்காக நாம் சாட்சியாகவும் இருக்க வேண்டும். தேவஜனமே, தேவனிடத்திலிருந்து பெற்ற நன்மைகளை உணர்ந்தவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். நாம் அனைவரும் எல்லாருக்கும், நம்மை சுற்றி இருக்கிற அனைவருக்கும் நாம் சாட்சியாய் இருக்க வேண்டும். எல்லா மனிதர்களும் நம்மை பார்த்து இவர்கள் தேவனுடைய மனிதர்கள் என்று சொல்வதற்கு ஏதுவாக சாட்சியாய் இருக்க வேண்டும். பவுல் இரண்டா இரண்டு தீமோத்தேயுவிலே தீமோத்தேயுக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். அதே போல கலாத்தியருக்கும் இந்த ஆலோசனையை கொடுக்கிறார். நாம் சாட்சிகளாக இருப்பதற்கு மட்டுமல்ல, பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கும் அதன் பிரகாரமாக ஊழியம் செய்வதற்கும் அழைக்கப்பட்டுள்ளோம் என்று பவுல் சொல்லுகிறார். இந்த உபவாச காலத்திலே பரிசுத்த வாழ்க்கை வாழ தேவனிடத்தில் நாம் நெருங்கி வருவோமாக. மூன்றாவதாக, நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசுவை பின்பற்றுவது நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. அது ஈவுகளை அளிக்கிறது, பரிசுகளை தருகின்றன. பிலிப்பியருக்கு பவுல் தனது கடிதத்திலே அதிகாரம் மூன்று பதினான்காவது வசனத்திலே இப்படியாக எழுதுகிறார். நாம் பரிசை வெல்ல அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த பரிசை வெல்வதற்கு அதனுடைய நோக்கத்திலே நாம் ஓட வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையில் பங்கு பெற்றவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை நாம் பார்ப்போமாக. இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினான்கு.
அந்த மகிமையை பெறுவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மகத்துவமான அழைப்பை பெற்றிருக்கிறோம். இந்த ராஜ்யம் தற்காலிகமான ராஜ்யம் அல்ல, இது ஒரு நித்தியமான ஒரு ராஜ்யம். ஆனால் இந்த ராஜ்யத்திற்காக, தேவனுடைய ராஜ்யத்திற்கென காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்கு நினைவூட்டுகிறார். நாம் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோமா? இதற்காக, இந்த ராஜ்யத்தை அடைவதற்காக நாம் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோமா? இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது இது மற்றொரு நிபந்தனையாக உள்ளது. அதாவது அவருடைய பாடுகளில் நாம் பங்கு பெற்றிருக்க வேண்டும், சிலுவை சுமக்க வேண்டும். இவை தேவனின் ராஜ்யத்திற்கான பயணத்தின் ஒரு பகுதியாகும். இந்த உபவாச காலத்தில் நாம் ஒரு வாரத்தை அல்லது இரண்டு வாரத்தை நாம் தாண்டி விட்டோம். இந்த புனித வாரம் வரப்போகிறது, ஈஸ்டரும் நமக்கு வரப்போகிறது. பரிசுத்த வாரத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கையில் இந்த உபவாச காலத்தில் நம்முடைய திட்டங்கள் என்ன? நீடிக்கப்பட்ட ஜெபமா, அல்லது தீர்க்கமாய் நான் உபவாசித்து தேவனோடு நெருங்குகிறேன் என்று சொல்லி அதிக நேரம் நாம் அவருக்கென செலவிடுகிறோமா? என்ன திட்டமிட்டுள்ளோம்? உங்களுக்கு தெரியும், சங்கீதம் இருபத்தி ஏழிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவன் தாவீதிடம் கூறுகிறார், வந்து என்னிடம் பேசு, வந்து என்னிடம் பேசு என்று தேவன் கூறுகிறார். நாம் தேவனுடைய வார்த்தையை படிப்பதற்கு அதிக நேரம் நாம் செலவிடுகிறோமா? தேவனுடைய அறிவில் அல்லது தேவனுடைய ஞானத்தில் வளர்வதற்கு, அவரை பற்றிதான அறிவில் வளர்வதற்கு நாம் ஒப்பு கொடுக்கிறோமா? தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் நற்செய்தியை சொல்லுகிறோமா? அவர்களுக்கு உதவி செய்கிறோமா? நாம் அவர்களுக்கு சாட்சிகளாய் இருக்கிறோமா? நாம் நடந்து கொள்ள வேண்டிய விதத்தை நாம் ஆராய வேண்டும். இதுதான் அந்த நேரம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம்? ஆவிக்குரிய செயல்பாடுகள் நமக்குள் எப்படி இருக்கிறது? எது தடையாக இருக்கிறது என்று நாம் பரிசோதிக்க வேண்டும் தேவஜனமே. ஆகையால் நாம் தேவனோடு ஆழமாகவும் நெருக்கமாகவும் முக்கியமாக கிறிஸ்துவோடு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ நாம் போக வேண்டும் தேவஜனமே. ஜீன ஜீவனுள்ளவர்களுடைய தேசத்திலே நாம் நன்மையை பெற்றவர்களாய் தொடர்ந்து வாழ்வோம். தேவன் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பிதாவே, உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு என்ன அழைப்பை வைத்திருக்கிறீரோ அதற்கு பாத்திரவான்களாக நாங்கள் நடந்து கொள்ளவும், நீர் இந்த உபவாச காலத்திலே நீர் எங்களை பயன்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இருதயத்தை நெருங்கி வருவதற்கு ஏதுவாக எங்களை நீர் பயன்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தேவனே, ஆமேன்.